சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Operation Sindoor இன்னும் தொடர்கிறது, இந்திய விமானப்படை அறிவிப்பு. துருக்கியில் சந்திப்பு, உக்ரைன் ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுத்த விளாடிமிர் புடின். அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார், புடினின் அறிவிப்பை வரவேற்ற ஜெலன்ஸ்கி. புடினுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கெடு விதித்த பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர். இஸ்ரேல் தாக்குதலில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி மூன்று பேர் பலி. அணுசக்தி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்கா உண்மையாக இல்லை, ஈரான் குற்றச்சாட்டு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் Operation Sindoor தொடர்பாக இந்திய விமானப்படை ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. Pahalgam தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் Operation Sindoor என்ற பெயரில் பாகிஸ்தானில் இருக்கின்ற ஒன்பது பயங்கரவாத முகாம்களை இந்திய ராணுவம் தாக்கி அழித்தது. இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் பன்யான் மர்சூஸ் என்ற பெயரில் இந்திய பகுதிகள் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வந்தது. இந்த தாக்குதலை முறியடித்த இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மீது அவ்வப்போது ட்ரோன் தாக்குதல் நடத்தி தக்க பதிலடி கொடுத்து வந்தது. இதையடுத்து இரு நாடுகளும் போர் நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு இரு நாடுகளும் போர் நிறுத்தத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தன. இதையடுத்து எல்லையில் பாகிஸ்தான் சில அத்துமீறல்களில் ஈடுபட்டு வந்தாலும் பெரிய அளவிலான தாக்குதல்கள் நடைபெறவில்லை. இந்த நிலையில் Operation Sindoor இன்னும் முடியவில்லை என இந்திய விமானப்படை தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக இந்திய விமானப்படை தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கின்ற பதிவில், இந்திய விமானப்படை ஆபரேஷன் சிந்தூரில் தனக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை துல்லியமாகவும் தொழில்முறையுடனும் வெற்றிகரமாக நிறைவேற்றியிருக்கிறது. நடவடிக்கைகள் விவேகமான முறையில் தேசிய நோக்கங்களுடன் சீரமைக்கப்பட்ட முறையில் நடத்தப்பட்டிருக்கின்றன. Operation Sindoor செயல்பாடுகள் இன்னும் நடந்து கொண்டிருப்பதால் சரியான நேரத்தில் விரிவான விளக்க உரை அளிக்கப்படும். சரிபார்க்கப்படாத தகவல்களை யூகிப்பதையும் பரப்புவதையும் தவிர்க்குமாறு இந்திய விமானப்படை அனைவரையும் கேட்டுக்கொள்கிறது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் மே பதினைந்தாம் தேதியன்று உக்ரைனுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் ஞாயிற்றுக்கிழமையன்று முன்மொழிந்திருக்கிறார். முன்னெடுக்கப்படுகின்ற நேரடி பேச்சுவார்த்தையில் நீடித்த அமைதியை அடைவதையும் போரினுடைய மூல காரணங்களை நீக்குவதையும் நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் ஜனாதிபதி புடின் ஆயிரக்கணக்கான வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்பி சிறப்பு ராணுவ நடவடிக்கை என அறிவித்தார். இந்த நிலையில் மோதலின் மூல காரணங்களை நீக்கி நீண்டகால நீடித்த அமைதியை மீட்டெடுப்பதற்கான முயற்சியாக இஸ்தான்புலில் உக்ரைனுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா முன்மொழிகிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். எந்த முன்னிபந்தனைகளும் இல்லாமல் உக்ரைன் நேரடி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று நாங்கள் முன்மொழிகிறோம் என்றும் புடின் தெரிவித்திருக்கிறார். முடிவெடுக்க வேண்டியது உக்ரைனிய அதிகாரிகள் மற்றும் அவர்களின் கண்காணிப்பாளர்கள் மட்டுமே என்றும் புடின் குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் மக்களின் நலன் கருதி முடிவெடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் ஆதரவுடன் சனிக்கிழமையன்று நிபந்தனையற்ற முப்பது நாள் உக்ரைன் போர் நிறுத்தத்திற்கு முக்கிய ஐரோப்பிய சக்திகள் தங்கள் ஆதரவை அளித்ததோடு ரஷ்யாவுக்கு காலக்கெடு விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் தயாராக இருப்பதாக அந்த நாட்டின் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். வியாழக்கிழமை முதல் இஸ்தான்புலில் அமைதி பேச்சுவார்த்தைகளை தொடங்கலாம் என்ற ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் முன்மொழிவை அடுத்து உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தைக்கு தனது நாடு தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கிறார். புடினின் இந்த முன்மொழிவுக்கு பதிலளித்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இது ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு ஒரு பெரிய நாளாக அமையக்கூடும் என்ற நம்பிக்கை தெரிவித்ததோடு இது நடைபெறுவதை உறுதிப்படுத்த இரு தரப்பினருடனும் இணைந்து பணியாற்ற தயார் என்றும் கூறியிருக்கிறார். அதிபர் ஜெலன்ஸ்கி முன்மொழிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளை வரவேற்றாலும் உடனடியாக போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தை அழுத்தமாக வலியுறுத்தியிருக்கிறார். ரஷ்யர்கள் இறுதியாக போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பரிசீலிக்க தொடங்கியிருப்பது ஒரு நல்ல அறிகுறி. உலகமே இதற்காக நீண்ட காலமாக காத்திருக்கிறது. எந்தவொரு போரையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முதல் படி போர் நிறுத்தம் தான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அவர் கூறுகையில், ஒரு நாள் கூட தொடர்ந்து உயிரிழப்புகள் ஏற்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நாளை மே பன்னிரண்டு முதல் முழுமையான நீடித்த மற்றும் நம்பகமான போர் நிறுத்தத்தை ரஷ்யா உறுதிப்படுத்தும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்றும் உக்ரைன் பேச்சுவார்த்தையில் பங்கேற்க தயாராக இருக்கிறோம் என்றும் ஜெலன்ஸ்கி நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே எந்த ஒரு சாத்தியமான போர் நிறுத்தத்தின் போதும் உக்ரைனுக்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஆயுத விநியோகங்களை நிறுத்த வேண்டும் என ரஷ்யா கோரிக்கை வைத்திருக்கிறது. இல்லையெனில் அது உக்ரைனுக்கு சாதகமாக இருக்கும் என்றும் உக்ரைன் தனது முழுமையான படையெடுப்பை தொடர வாய்ப்பிருப்பதாகவும் புதிய துருப்புக்களையும் உக்ரைன் களமிறக்கலாம் என்றும் ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் தெரிவித்திருக்கிறார். உக்ரைன் இந்த காலகட்டத்தை புதிய ராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கவும் ஏற்கனவே உள்ள ராணுவ வீரர்களுக்கு ஓய்வு அளிக்கவும் பயன்படுத்தும். அப்படியானால் உக்ரைனுக்கு நாம் ஏன் இவ்வளவு நன்மையை வழங்க வேண்டும் என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியிருக்கிறார். இந்த முடிவில்லாத போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவையும் உக்ரைனையும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தியிருக்கிறார். அது மட்டுமின்றி உக்ரைன் ஒப்புக்கொள்ள தயாராக இருப்பதாக கூறும் முப்பது நாள் போர் நிறுத்தத்திற்கும் அவர் அழுத்தம் கொடுத்திருக்கிறார். ஆனால் மார்ச் பதிமூன்றாம் தேதியிலேயே புடின் பகிரங்கப்படுத்தியதாக பெஸ்கோவ் மீண்டும் கூறியிருக்கிறார். மேலும் மார்ச் பதினெட்டாம் தேதியன்று ட்ரம்புடன் தொலைபேசி அழைப்பில் ஈடுபட்டதாகவும் பெஸ்கோவ் தெரிவித்திருக்கிறார். மேலும் போர் நிறுத்தம் தொடர்பில் விவாதிக்கும் நிலையில் அமெரிக்காவிலிருந்தும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் தினமும் உக்ரைனுக்கு அனுப்பப்படுகின்ற ஆயுதங்களை என்ன செய்ய போகிறோம் என்ற கேள்வியையும் அவர் முன்வைத்திருக்கிறார். மறுபுறம் gaza பகுதியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் குழந்தைகள் உட்பட இருபத்தி மூன்று பாலஸ்தீனர்கள் பலியாகி இருக்கிறார்கள். மத்திய gaza பகுதியில் உள்ள டெய்ர் அல் பாலாவில் கூடாரத்தின் மீது சனிக்கிழமை மாலையில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் நான்கு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பலர் காயமடைந்திருக்கிறார்கள். முன்னதாக சனிக்கிழமை காலை gaza நகரத்தின் சஃப்ரா பகுதியில் உள்ள கூடாரத்தில் போர் விமானங்கள் குண்டுவீசி தாக்கியதில் ஐந்து பேர் பலியானதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனமான வஃபா தெரிவித்திருக்கிறது. தம்பதி மற்றும் அவர்களின் மூன்று குழந்தைகள் ஒரு கூடாரத்திற்குள் தூங்கிக் கொண்டிருந்த போது விமானத்தால் குண்டுவீசப்பட்டு அவர்கள் பலியாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த தாக்குதல்கள் எந்த எச்சரிக்கையும் இல்லாமல் நிகழ்த்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் gaza நகரின் துஃபா பகுதியில் நடந்த ட்ரோன் தாக்குதலில் ஆறு பேர் பலியாகி இருக்கிறார்கள். இத்துடன் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் gaza பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் இருபத்தி மூன்று பாலஸ்தீனர்கள் பலியானதாகவும் நூற்றி இருபத்தி நான்கு பேர் காயமடைந்திருப்பதாகவும் அந்த பகுதியின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இறுதியாக ஈரானின் அணுசக்தி திட்டத்தை நிவர்த்தி செய்வதையும் தடைகளை நீக்குவதையும் நோக்கமாக கொண்ட அமெரிக்காவினுடைய சமீபத்திய மறைமுக பேச்சுவார்த்தைகள் அமெரிக்க தரப்பிலிருந்து உண்மையானவை அல்ல என்றும் ஆரம்பத்திலிருந்தே நிலைமையை பதற்றத்தை நோக்கி இழுக்கின்ற ஒரு பொறியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்றும் ஈரானிய அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். பேச்சுவார்த்தைகளில் ஏற்படுகின்ற குறுக்கீடுகள் மற்றும் வாராந்திர இடைவெளிகள் ஈரானின் விருப்பத்திற்கு எதிரானவை என்றும் அமெரிக்கா தரப்பில் அரசியல் மற்றும் ஊடக விளையாட்டாக பார்க்கப்படுகிறது என்றும் ஈரான் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இப்போது பேச்சுவார்த்தைகள் தோல்வியடையும் சூழ்நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்று ஓமானில் நடைபெறுகின்ற அடுத்த பேச்சுவார்த்தைகள் பலனளிக்கவில்லை என்றால் அவை தொடராது, நாம் வேறு பாதையில் செல்ல வேண்டியிருக்கும் என்று அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் வெள்ளிக்கிழமை எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.